சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நியூ இயர் வரப்போகுது. நிறைய பேர் புத்தாண்டுக்கான ராசி பலன்கள் ஜென்ரலாக சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நம்ம DNA அஸ்ட்ராலஜின்னு நம்ம ராசி பலன் சொல்றது கிடையாது. ஆனா சில விஷயங்கள் வந்து நம்ம எந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கைடன்ஸ் கொடுக்கலாம்னு இருக்கு. ஜென்ரல் கைடன்ஸா நீங்க என்ன கொடுப்பீங்க?
ஜென்ரல் கைடன்ஸ் வந்து தாராளமாக கொடுக்கலாம். அந்த ஜென்ரல் கைடன்ஸ்ல முதல் கைடன்ஸ் என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு இனி வர புத்தாண்டுலையாவது இந்த ஜோதிட ஆர்வலர்கள், அதாவது இந்த ஜாதகத்தை தொடர்ந்து யூடியூப்ல வாட்ச் பண்றாங்களே ப்ரோக்ராம்ஸ், அவங்க ஒரே ஒரு உறுதிமொழியை நம்ம சார்பா எடுத்துக்கோங்க. இன்னும் ஒரு வருஷம் இன்னொரு தடவை நான் வந்து ராசி பலனை பார்க்க மாட்டேன் அப்படின்ற ஒரு உறுதிமொழியை தெளிவா எடுங்க. ஏன்னா ஆரம்பிக்கிறதே நான் அதில் தான் ஆரம்பிக்கிறேன். அதை நான் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்போ வந்து வரப்போறது 2026 இந்த வருஷம் இல்லைங்களா? அப்படியே கொஞ்சம் பின்னாடி போய் பின்னாடி போய் பின்னாடி போய் யூடியூப்ல 2020 டைப் பண்ணுங்க. அதாவது 2019 to 2020, அந்த ஒரு 19 டிசம்பர்ல 2020 பத்தி என் ராசி பலன்ல என்னென்னலாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த கோவிடுக்கு முன்னாடி என்னென்னலாம் சொன்னாங்க அப்படின்றத ஒரு தடவை பிளே பண்ணிக்கோங்க. ஷார்ட்ஸ் ட்ரோல் எல்லாம் எக்கச்சக்கமா இருக்கும், இப்போ இருக்குது யூடியூப்ல. அதை போய் ஒரு தடவை பார்த்துட்டு அப்படியே இப்ப வாங்க. இப்ப வந்து இப்ப நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வந்திருக்கு இல்லைங்களா, அடுத்த வருஷம் புத்தாண்டு பலன், அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் ஒண்ணும் இல்லை. மேக்சிமமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த குடுகுடுப்புக்காரங்க இருக்கிறாங்க இல்லைங்களா, பொதுவா வந்து அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து நீங்க நெகட்டிவா பேசுறது நீங்க பார்க்க மாட்டீங்க, கரெக்டு தானே? நிறைய வீடுகளுக்கு போய் பேசுவாங்க, முக்கால்வாசி பாசிட்டிவா தான் பேசுவாங்க. அதுல ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிப்பாங்க, நல்ல காலம் பிறக்குது அப்படிதான் சொல்லி உங்களுக்கு ஆரம்பிப்பாங்க. ஸோ இப்போ அது வந்து என்னன்னா, ஒரு புத்தாண்டை வந்து நம்ம வந்து ஆரம்பிக்கிறோம், எடுத்த உடனே நம்ம நெகட்டிவா பேசக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு சென்ஸ்ல வந்து சொல்ற விஷயம், ஓகேங்களா? ஆனா எல்லாருக்கும் அப்படிதான் இருக்குதா அப்படின்னா எல்லாருக்கும் அந்த மாதிரி இல்லை. அது உங்களுக்கு நல்லா தெரியும். 12 ராசி 27 நட்சத்திரங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது, ஒரு ஒரு சுச்சுவேஷன் வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்குது. ஸோ இப்போ அதை வச்சு நம்ம வந்து ராசி பலனையோ இல்லை அதை வச்சு நம்மளோட லைஃப் இப்படிதான் இருக்கும் அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணோம்னா, நான் வேற ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை. அந்த ரெண்டு வீடியோவும் கம்பேர் பண்ணி பாருங்க. இந்த வருஷம் இவங்க சொன்ன ராசி பலன், 2020 அப்ப இவங்க சொன்ன ராசி பலன், அந்த ரெண்டு வீடியோவும் கம்பேர் பண்ணி பாருங்க. பெரிய வித்தியாசம் ஒன்றும் இருக்க போறது கிடையாது. ஸோ அதனால அப்படி பாத்தீங்கன்னாலே உழுந்து உழுந்து சிரிக்கிற அளவுக்கு கண்டென்ட் இருக்கும். ஸோ அதனுடைய மகத்துவம் என்ன, ராசி பலனுடைய மகத்துவம் என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது ஒண்ணு ஒரு விஷயங்களா. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த புத்தாண்டப்போ தயவு செஞ்சு நம்மளுடைய சிவமயம் ஆன்மாவின் தேடல், குறிப்பாக மரபணு ஜோதிடத்தை ஃபாலோ பண்றவங்களாக இருக்கட்டும், சிவமயம் ஆன்மாவின் தேடல்ல வரக்கூடிய ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்களை வந்து ஃபாலோ பண்றவங்களாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து கைவிட்டுருங்க.
அது என்ன முக்கியமான விஷயம்னா, ஒரு சின்ன ஒரு கதை மூலியமாக, ரொம்ப ரொம்ப நேரம் நான் எடுத்துக்க மாட்டேன், ஒரு சின்ன கதை மூலியமாக நான் சொல்றேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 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 சாமியார் மாதிரி ஒரு முனிவர், ரொம்ப ராஜாவுக்கு வேண்டப்பட்ட ஒரு நபர், என்ன பண்றாரு அப்படின்னா, அவருடைய ஆசிரமத்துல இருந்து உணவு தயாரிச்சு அதை வந்து ஒரு நாள் வந்து ஸ்பெஷலா ஒரு சாமிக்கு படைச்சு, இப்ப நம்ம இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு நல்ல நாள், ஒரு ஒரு கடவுளை கும்பிடக்கூடிய ஏதோ ஒரு விசேஷ நாள் அப்போ கடவுளுக்கு அந்த இந்த பாயசம் படையெல்லாம் சமைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி உணவு சமைச்சு கடவுளுக்கு வேண்டி கும்பிட்டுட்டு அந்த கடவுளுக்கு படைச்சிட்டு அந்த பிரசாதத்தை ராஜாவுக்கு கொடுக்கணும்னு எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அவருடைய ஆசிரமத்துல இருந்து அரண்மனை கிட்ட இவர் அப்படியே நடந்து போயிட்டே இருக்கிறாரு. நடந்து போகும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆகாயத்துல அவர் அப்படி நடந்து போயிட்டு இருக்காரு. ஆகாயத்துல வந்து கொஞ்சம் ஒரு ஒரு என்ன பண்ணுதுன்னா, ஒரு பருந்து, ஒரு சின்ன ஒரு பருந்து, லகுடுன்னு சொல்லுவாங்க, அந்த பருந்து வந்து ஒரு குட்டி பாம்பை வந்து அப்படியே கேரி பண்ணிட்டு போயிட்டு இருக்குது. அப்பதான் புடிச்சு அதோட இரையா கொண்டு போய்கிட்டு இருக்குது. அந்த பாம்புனுடைய வாயிலிருந்து ஒரு சொட்டு, அந்த ஒரு விஷம் சொல்லுவாங்க பாருங்க, அந்த விஷம் வந்து அப்படி நேரா வந்து அந்த உணவுல வந்து விழுந்துருச்சு. அது அவருக்கு தெரியவும் இல்லை, அதை அவர் நோட்டீஸ் பண்ணவும் இல்லை. அவர் பாட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாரு. எடுத்துட்டு போயிட்டு ராஜா கிட்ட கொடுத்துட்டாரு பிரசாதம்னு சொல்லிட்டு. இவர் கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு ராஜா வந்து இவருக்கு பிரியமானவர் இல்லைங்களா, இவர் கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு ராஜாவும் சாப்பிட்டுட்டாரு. சாப்பிட்டு விஷம் சாப்பிட்டா என்னமாகும்? உடல்நிலை கெட்டு போய் வந்து மரணம் ஏற்படும் இல்லைங்களா. ராஜா இறந்துட்டாரு. மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்துறாங்க. என்னாச்சு திடீர்னு ராஜா இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி உணவுல ஏதோ கலந்துருக்கு, அதனாலதான் ராஜா வந்து இறந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. உடனே வந்து கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, யார் ராஜாவுக்கு சாப்பாடு கூப்பிட்டது, வெளியே கூட அன்னைக்கு கூட உண்ணா விரதம்னு சொல்லிட்டு ராஜா வந்து எதுவும் சாப்பிடலையே அப்படின்னு சொல்லும்போது தகவல் வந்து இந்த மாதிரி பிரசாதம் எடுத்துக்கிட்டு ஒரு துறவி வந்தாரு, ராஜாவா கிட்ட அடிக்கடி வருவார் அவரு, பிரசாதம் எடுத்துக்கிட்டு சாமிக்கு படைச்சிட்டுன்னு சொல்லிட்டு துறவியை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. நான் பிரசாதத்தை தான் நான் கொடுத்தேன், சாமிக்கு படைச்சது, நாங்களும் அதே தான் சாப்பிட்டோம், அதை தான் நான் ராஜா கொடுத்தேன், என் மேல எந்த தவறும் இல்லைங்க, எனக்கு என் மனசறிஞ்சு நான் எந்த தப்பும் செய்யல, ராஜா இறந்தது எனக்கு ரொம்ப வருத்தம்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி மனசுரிஞ்சு அவர் பேசுறாரு. அந்த ராஜாவுடைய இளவரசர் இருப்பாரு இல்லைங்களா, இப்ப அடுத்து அவர் தானே ராஜாவோட பொசிஷன்ல இருப்பாரு. அவர் வந்து பாக்குறாரு, அவருக்கும் துறவியை தெரியும். இவரு அவர் விசாரிக்கும் பொழுது இல்ல உண்மையிலேயே இவர் மேல வந்து தவறு கிடையாது, ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, ஆனா இவருக்கு அது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்சிருது. உடனே அவர் என்ன பண்ணிடுறாரு, வேணாம் இவரை வந்து விடுவிச்சிருங்க, இவரை வந்து நம்ம குற்றவாளியா நம்ம கருத வேண்டாம், எனக்கு தெரிஞ்சு இவர் இதை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணிடுறாரு. அவரும் ரிலீஸ் ஆயிடுறாரு. இருந்தாலும் ஒரு மன வருத்தத்திலேயே அந்த துறவி இருக்கிறாரு. நாட்கள் போகுது. என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த செய்தி, இந்த ராஜா இறந்த செய்தி வந்து ஊர் ஃபுல்லா பரவுது. அந்த தகவல் ஊர் ஃபுல்லா பரவுது, பக்கத்து ராஜ்யங்களுக்கு போகுது. இந்த வியாபாரத்துக்கு பக்கத்து ஊர்ல இருந்து வந்துட்டு எல்லாம் போவாங்கல்ல மக்கள், சொந்தக்காரங்களை பாக்குறதுக்கு வருவாங்க, வியாபாரம் பண்றதுக்கு வருவாங்க, உப்பு புளி அந்த பண்டமாற்று வியாபாரம் எல்லாம் நடக்குது இல்லைங்களா, அது மாதிரி பக்கத்து ஊர்ல இருந்து வராங்க. அப்படி வரும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது துறவி வருத்தத்தில் இருக்கிறாரு, இந்த சம்பவம் நடக்கும் பொழுது நம்மளுடைய அந்த யம லோகம் இருக்கும் இல்லைங்களாமா, அதுல கணக்கு புள்ளன்னு ஒருத்தர் இருப்பாரு, அவர் பேரு ஞாபகம் இருக்குங்களா?
ஓகே. சித்திரகுப்தன்.
சித்திரகுப்தன். சித்திரகுப்தன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு இல்லையா, அவருக்கு என்னன்னா, இப்ப ராஜா இறந்துட்டாரு, விஷம் கலந்த சாப்பாட்டை கலந்ததுனால ராஜா இறந்துட்டாரு. இந்த பாவ கணக்கை யார் மேல எழுதுறதுன்னு தெரியல. இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு இல்ல, இந்த ரெக்கார்டை யார் மேல எழுதுறதுன்னு தெரியல.
ஓகே.
அவருக்கே கன்ஃபியூஸ் ஆகி போச்சு. அவர் யமன் கிட்ட போய் டிஸ்கஸ் பண்றாரு, என்னதான் ஏன் பிரச்சனை அப்படின்னு கேட்கும்பொழுது இவர் சொல்றாரு, துறவி சாப்பாடு எடுத்துட்டு போறாரு, சோ அது வந்து அவருடைய தப்பு கிடையாது. ஓகே, அப்படி நடந்து போகும்பொழுது இறந்த பாம்பிலிருந்து, அப்பதான் இறந்திருக்கு அந்த பாம்பு, அதனுடைய அந்த வாயிலிருந்து ஒரு சொட்டு விஷம் வந்து உணவுல கலந்துருச்சு. பாம்பு வேணும்னே விஷத்தை கக்கல, சோ அது பாம்போட தவறும் கிடையாது. சரி, அதை கொண்டு போன கருடன் மேல தப்பா அப்படின்னா, அந்த பருந்து மேல தப்பானா அதுவும் தப்பு கிடையாது. ஏன்னா பருந்து அதோட உணவை அதை எடுத்துட்டு போயிருக்குது. சோ அதனால அது மேலயும் தப்பு கிடையாது, அதை சாப்பிட்ட ராஜா மேலையும் தப்பு கிடையாது. இப்ப யார் மேலயுமே தப்பு இல்லையே, இந்த பாவ கணக்கை யார் மேலதான் எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேக்குறாரு. கேட்கும் போது யமதர்மன் வந்து என்ன பண்றாரு, அவருக்கே யோசிக்கும் போது கன்ஃபியூஸ் ஆயிடுது. ஆமா, நீ சொல்றது நியாயம்தான், இந்த கர்மாவை நம்ம யார் கணக்குலயும் நம்ம எழுத முடியாது. சரி, அதை அப்படியே ஹோல்ல வை, கண்டிப்பா அதுக்கான பதில் இன்னைக்கு இல்லைனாலும் கூடிய சீக்கிரம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சித்திரகுப்தன் குப்தன் வந்து அந்த ஊரை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அடுத்தடுத்த நிகழ்வுகளை வாட்ச் பண்ணிட்டே இருக்காரு. யமதர்மனும் வாட்ச் பண்றாரு. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, பக்கத்து ஊர்ல இருந்து வர்றாங்க இல்லைங்களா, வரும்பொழுது என்ன பண்றாங்க, ஒரு அந்த ஊர்ல கடை போட்டுட்டு இருக்கிற ஒரு அம்மா, ஒரு அம்மையார், அவங்க கிட்ட வந்து பொருள்களை சரக்கு கொடுத்துட்டு இன்னொரு பொருளை வாங்குறது அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு அந்த தகவல்லாம் தெரிஞ்சிருக்கும்ல, ராஜா இறந்துருப்பாங்க இல்லைங்களா, அதை பத்தி அவங்க விசாரிக்கிறாங்க. அப்ப அந்த அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க விசாரிக்கும் பொழுது இந்த அம்மா என்ன பண்ணணும், இந்த மாதிரி ராஜா வந்து ஏதோ ஒரு உணவுல ஏதோ இது சாப்பிட்டு இறந்துட்டதா சொல்றாங்க, எப்படி இறந்தாருன்னு தெரியாதுன்னு சொல்லியிருந்திருக்கணும், கரெக்டு தானே?
ஓகே.
அதுக்கு பதிலா அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, ஆமாங்க, ஒரு ராஜா ரொம்ப நல்லவருங்க, அவரை வந்து ஒரு துறவி வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அவருக்கு இவங்களுக்கு என்ன என்ன பிரச்சனைன்னு தெரியல, சோத்துல விஷத்தை வச்சு கொன்னுட்டாருங்க அப்படின்ட்டாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
துறவி எந்த தப்பும் பண்ணல, ராஜாவும் எந்த தப்பும் பண்ணல, பாவம் அவங்களுக்குள்ள நல்ல ஒரு நட்பு உறவு இருந்தது, தெரியாம நடந்த ஒரு நிகழ்வு. ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு அந்த துறவி மேல என்ன காண்டுன்னு தெரியல, மேனிப்புலேட் பண்றதுன்னு சொல்லுவாங்கல்ல, தகவலை மாத்தி சொல்றதுன்னு சொல்லுவாங்க பாருங்க.
ம்.
பேசி பேசி யாரு வர்றவங்க கிட்ட எல்லாம் இந்த மாதிரி ராஜாவை துறவி கொன்று விட்டாரு, ராஜாவுக்கு துறவி வந்து சாப்பாட்டுல விஷம் வச்சிட்டாரு, சாமிக்கு படைக்கிற பிரசாதத்துல விஷம் வச்சு இப்ப ராஜாவுக்கே கொண்டு போய் கொடுத்துருக்காரு, என்ன மாதிரியான ஒரு மனுஷனா இருப்பான்னு சொல்லிட்டு வர்றவங்க கிட்ட எல்லாம் இந்த மாதிரி இந்த திருவிழாக்கு ஊர் சந்தைக்கு வர்றவங்க கிட்ட எல்லாம் இந்த தகவலை பரப்பிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டே இருக்காரு சித்திரகுப்தரும் பாக்குறாரு, யமதர்மன் பாக்குறாரு. யமதர்மன் யோசிக்கவே இல்லை. நீ அன்னைக்கு என்ன கேட்ட, தப்பு யார் மேலேயும் இல்ல, இந்த பாவ கணக்க யார் மேல எழுதுறது, இப்படி ஒரு ஆக்சிடென்ட் எல்லாம் நடந்து போச்சு, இதுக்கு யார் தான் காரணம் அப்படின்னு நீ கேட்டல்ல, எழுத அந்த அம்மா மேலன்ட்டாரு.
எந்த பாவத்தை? ஒரு கொலை குற்றம் செய்ததற்கான அந்த மன்னர் இறந்ததற்கான கிரெடிட் இருக்குல்ல, விஷத்தால இறந்ததுக்கான துர்மரண கிரெடிட் இருக்கு பாருங்க, கர்மா இருக்கு பாருங்க, அந்த கர்மாவனுடைய பாவ கணக்கை அப்படியே அந்த அம்மா மேல எழுதிட்டாரு.
ஓகே,
ஓகேங்களா? ஏங்க என்னாச்சு அப்படின்னு சித்திரகுப்தர் கேட்கும் பொழுது யமதர்மர் சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்றாரு. தப்பு யார் மேலேயும் இல்லை, இந்த எந்த விஷயமும் அந்த அம்மாவுக்கு தெரியாது. தெரியாத ஒரு விஷயத்தை பத்தி முதல்ல புரணி பேச, முதல்ல ஒருத்தருடைய தனி நபருடைய அந்தரங்கத்தை புரணி பேசுறதே தப்பு. அதுவும் தெரியாத ஒரு விஷயத்த, நடக்காத ஒரு விஷயத்த நடந்ததாக பொய் கூறி ஒருத்தருக்கு அவப்பெயர் உண்டாக்குவது மிகப்பெரிய ஒரு துரோக களங்கம். அந்த மாதிரி பாவம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அப்போ என்ன ஆகும்னா, இனிமேல் இந்த மாதிரி பேசுறவங்களுக்கு இது படிப்பனையா இருக்கணும். அவங்களுடைய பாவத்தை அப்படியே உங்க கணக்குல எழுதிட்டாரு. சோ இப்ப இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிற செய்தி என்னன்னா, நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இன்னைக்கு நம்ம சோசியல் மீடியால கமெண்ட் செக்ஷன் ஆகட்டும், அல்லது தனிப்பட்டு நம்ம ஒருத்தருக்கு அனுப்பக்கூடிய மெசேஜஸ் ஆகட்டும், அல்லது நமக்குள்ள நம்ம ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல நடக்கக்கூடிய chat, conversation, discussion, phone call, இதுல எவ்வளவு விஷயங்களை நம்ம பேசுறோமா?
கண்டிப்பா.
ஓகேங்களா? இன்னைக்கும் பல பேரு உட்கார்ந்துட்டு இந்த பொலிட்டிக்கல் வீடியோ எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, அரசியல் வீடியோஸ் பார்ப்பாங்க, சினிமா நடிகர்கள் நடிகைகள் பத்தின வீடியோஸ் எல்லாம் பார்ப்பாங்க. பார்த்துட்டு என்னன்னா, அதுல ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இந்த நடிகர் வந்து அந்த நடிகை கூட பழக்கம், அந்த நடிகை இந்த மாதிரி தப்பு பண்ணாங்க, இந்த நடிகர் போதைக்கு உள்ளானார், இவர் போதையால தான் இவர் வந்து இறந்து போனார், கிட்னி ஃபெயிலியர்னாலதான் இவர் இறந்து போனார், இவர் இந்த தொடர்புல இருந்ததுனால நோய் வந்து சொறி சரங்கு நோய் வந்து இறந்து போனார். எவ்வளவு தகவல் யூடியூப்ல சொல்றாங்க. இப்படி சொல்ற எந்த தகவலாவது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. அந்த தகவலையும் கேட்டுட்டு அந்த தகவலை போன் பண்ணி பாத்தியா இவங்க இந்த மாதிரி ஆயிட்டாங்களா அப்படின்னு 10 பேத்துக்கு போனை பண்ணி சொல்லி, அந்த 10 பேர் இன்னொரு 100 பேத்துக்கு போனை பண்ணி சொல்லி, இந்த மாதிரி வதந்தியை பரப்புபவர்கள் இல்லாத, நடக்காத அல்லது நடந்ததாக உண்மையிலேயே தெரியாத ஒரு விஷயத்தை யாரெல்லாம் வதந்தியா பரப்புறாங்களோ எழுதி வச்சுக்கோங்க. இந்த வரப்போற 2026 மட்டும் கிடையாது, எல்லா வருஷமும் அவங்களுக்கும் நரகம் தான், குடும்பத்துக்கும் நரகம் தான். நரகம்னா நான் ஒரே வார்த்தையில சொல்லிட்டேன், சாதாரண நரகம் கிடையாது. இந்த மாதிரி யாரெல்லாம் இல்லாத விஷயத்தை மேனிப்புலேட் பண்ணி பேசிக்கிட்டே இருக்காங்களோ, ஒரு குடும்பத்தினுடைய பாவம் கிடையாது, 100 குடும்பத்தினுடைய பாவத்தை இவர்கள் சுமக்க நேரிடும். அதனால இப்ப இதுல 2 தரப்பு இருப்பாங்க. பாதிக்கப்படுறவங்க ஒரு இருப்பாங்கல்ல, இவங்க யாரை பத்தி பேசுறாங்களோ அந்த நபர்கள் இருப்பாங்கல்ல, அந்த நபர்களுக்கு ஒரு நற்செய்தி. உங்களுக்கு இந்த மாதிரி உங்களை பத்தி யாராச்சும் ஒருத்தவங்க பேசிட்டே இருக்காங்களா, ரொம்ப சந்தோஷப்படுங்க.
ஏன் சொல்றேன்னு தெரியுங்களா? அவர்கள்லாம் உங்களை பொறுத்தவரை புண்ணியவான்கள். என்ன புண்ணியவான்கள் தெரியுமா? ஏதோ ஒரு கர்மானால நீங்க ஒரு சங்கடத்தை, தர்ம சங்கடத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. உங்க மேல தப்பே இல்லாம கூட இருக்கும், ஆனா ஒரு பழியை சுமந்துட்டு இருக்கிறீங்க. ஆனா உங்களை பத்தி பேசி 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 அந்த பழிக்கான ஒட்டுமொத்த கர்மாவுடைய பாரத்தையும் அவர்களுடைய ஆன்மா, அவர்களுடைய ஆறா உறிஞ்சுக்கிட்டே இருக்கும் உங்ககிட்ட இருந்து. அப்படின்னு என்ன அர்த்தம்? திருஷ்டியை உரியிற மாதிரி உங்ககிட்ட இருக்கிற எல்லா நெகட்டிவையும் அவங்க எடுத்துப்பாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, அவர்கள்லாம் எவ்வளவு பெரிய புண்ணியவான்கள். உங்களுக்கு நமக்கு நல்லது பண்றாங்க அவங்க, கரெக்டுங்களா? நீங்களே சொல்லுங்கம்மா, நம்மளை பத்தி இந்த மாதிரி பேசி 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 எத்தனை பேரு நம்ம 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 மேல இல்லாத ஒரு விஷயத்த சொல்லி மேனிப்புலேட் பண்ணி பழின்ற பேர்ல நம்ம உறிஞ்சு நமக்கு வரக்கூடிய நெகட்டிவ் எல்லாம் உறிஞ்சு உறிஞ்சு நம்மளை எவ்வளவு காப்பாத்திருக்காங்க. ஓகே,
கண்டிப்பா நிறைய பேருக்கு குடும்பத்திலேயே நடக்கும், சில பேருக்கு ஆஃபீஸ்ல நடக்கும், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்னு. கரெக்ட்
அப்படி அப்படி காப்பாத்தி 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 இன்னைக்கு நம்ம வடிவேல் சொல்ற மாதிரி ஜேசுதாஸ் மாதிரி அந்த சொல்ற கண்ணை மண்ணு மாதிரி ஆகி அப்படியே தேச சைடுன்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி என்ன ஆகும்னா, நம்ம மேல இருக்கிற அழுக்கையெல்லாம் களங்கத்தை எல்லாம் அவர்கள் அந்த பாவத்தின் பாரத்தை எல்லாம் அவர்கள் பேசி பேசி எடுத்துக்கொள்வதோடு மட்டும் இல்லாமல் அவர்கள் நாசமாக போவது மட்டும் இல்லாமல் நம்மளை அடுத்த கட்ட உயர்வுக்கு அவங்க நவுத்துறாங்க. ஓகேங்களா? அதனால அந்த புண்ணியம் உங்களுக்கு போகுமான்னு கேட்காதீங்க, அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் யாராவது உங்களை பத்தி இந்த மாதிரி பேசுறாங்களா, தயவு செஞ்சு இறைவனுடைய பாதத்தில் சரணாகதி அடையுங்கள். என்ன வேணா பேசட்டும், பேசுறவன் ஒன்னும் பண்ண முடியாது அவனால. உண்மைதானே?
கரெக்ட்
ஆமா. எப்பொழுதுமே இந்த விளையாட்டுல ஜெயிக்கிறவன் ஹீரோ, தோக்குறவனும் ஹீரோ தான். ஏன்னா தோக்குறவன் கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணுவான்.
கரெக்ட்.
ஆமா. இந்த காமெடியை யார் தெரியுமா? எதுவுமே இல்லாம வெளியில உட்காந்து அந்த மேட்சை பார்த்துட்டு வெட்டி கருத்து பேசுறான் பாருங்க, அவன் தான் காமெடியன். இந்த வருஷத்துல இருந்து வெட்டி கதை பேசுவதை நிறுத்துங்கள். நம்மளுடைய சிவமயம் ஆன்மாவின் தேடல், அந்த ஆன்மாவின் தேடலுக்காக காத்திருக்கக்கூடிய லட்சோப லட்ச நபர்கள் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்றீங்க. உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய சிறந்த ஒரு செய்தி, சிறந்த ஒரு சஜஷன் என்னன்னா, இன்னிலிருந்து யாரை பற்றியும் முன்பாகவும் சரி பின்பாகவும் சரி புறம் பேசுவதை நிறுத்துங்கள். அப்படி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சுத்தி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதுல இருந்து நீங்க கத்துக்கிற பாடத்தை பற்றி பேசலாம், தவறு இல்லை. ஏன்னா ஒரு விஷயம் எது சரி தப்புன்னு அனலைஸ் பண்ணி இது தப்பு அப்படின்னு நம்ம மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகும் பொழுதுதான் தர்ம சிந்தனை நமக்கு மனசுல உதயமாகும். கரெக்டுங்களா?
கரெக்ட்.
ஆமா. எந்த ஒரு விஷயத்திலையும் அந்த விஷயத்துல இருந்து நாம ரெண்டு பாடத்தை நம்ம கத்துக்குவோம். என்ன கத்துக்குவோம்? எதை செய்யணும்னு கத்துப்போம், எதை செய்யக்கூடாதுன்னு கத்துப்போம். ஓகேங்களா? எதை செய்யணும்ன்றது தர்ம வழி, எதை செய்யக்கூடாதுன்றது அநியாய அதர்ம வழி. அந்த பாடத்தை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், அதை நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம்.
இந்த மாதிரி நடந்திருக்கு பாரு, அதனால இந்த பாதிப்பு நடந்திருக்கு, நாளைக்கு நீ இந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லி கொடுத்தா அடுத்த தலைமுறை விளங்குமா?
கரெக்ட்.
இந்த முன்னேற்ற பாதைக்கு அடுத்த தலைமுறையை கொண்டு செல்லுங்கள். தர்மத்தை பற்றி விவாதியுங்கள், உண்மையான ஞானத்தை பற்றி விவாதியுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நிறைய ஷேர் பண்ணுங்க. ஒருத்தர்கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்குதா, அந்த அனுபவத்தை நிறைய ஷேர் பண்ணுங்க. தேவையில்லாத கதையெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு? ஞானம் மற்றும் தர்மம், இந்த இரண்டு போதும் நம்மளுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் செம்மையாக்க. கரெக்டுங்களா?
100%.
அந்த ஞானத்தையும் அந்த தர்மத்தையும் முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தர் பகிர்ந்துகிட்டே இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் பகிர்ந்துட்டே இருக்கிறாங்களோ, நம்மை பொறுத்தவரை இறைவனுடைய செல்ல பிள்ளைகள் அவங்கதான் இல்லைங்களா?
சூப்பர்.
சோ ஞானத்தையும் தர்மத்தையும் பகிர்வதற்கு சக்தி கொடு இறைவா என்று வேண்டிக் கொண்டு இந்த வருடத்தை இனிமையாக நிறைவு செய்து அடுத்த வருடத்தை நல்ல சிந்தனையோடு, நல்ல எண்ணத்தோடு, நல்ல தன்னம்பிக்கையோடு வரவேற்போம். நன்றி.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நன்றிங்க, நன்றிங்க.